நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
டீசன்ட் வாட்ச் மூவி தான் சொல்ல முடியும். அவர் எப்படி சொல்றது, ஒரு சமுதாய பிரச்சனையை பேசியிருக்காங்க. ஹரிஷ் கல்யாண் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்துல இதுவரை நடிச்சதே இல்லை. அவரை ஒரு சாக்லேட் பாய், ஒரு லவ்லி பாயா தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த படம் வந்து அப்படி இல்லை, ஒரு வித்தியாசமா ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த ட்ரை பண்ணதுக்கே பாராட்டணும். மியூசிக்லாம் வந்து வேற லெவலில் பண்ணிருக்காங்க. அதுல்யாலாம் அவ்வளோ அழகா இருக்காங்க. நல்ல ரோல், சுத்தி உள்ள பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. பிரசன்னா வந்து செம்ம கலை கலக்கிட்டாப்ல. அதுக்கு தவிர வந்து பாத்தீங்கன்னா வினய் அவருடைய போர்ஷனே வந்து ரசிக்கும்படியா இருக்கு. படம் வந்து டீசன்ட் வச்சு ஒரு தடவை ஃபேமிலியோட பார்க்கலாம். மியூசிக் சூப்பரா இருக்கு. அந்த சாங் பச்சை குதி சாங்லாம் செம்ம வைப்பு. தியேட்டர்ல இருந்துச்சு, ஆடியாச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அந்த சாங்ல நம்மள உள்ள வர வச்சது. நிறைய படங்கள் வந்தா கூட இந்த ஹரிஷ் கல்யாண் மேடையில பேசினாரு, ஏன் எங்க படம்லாம் வந்து தீபாவளிக்கு வர தகுதி இல்லையா, தீபாவளிக்கு என்ன தகுதி அப்படிங்கிறதுல ஏன் தகுதியா நம்ம பார்க்கணும்? ஆண் ஆண்கள்ல மனிதர்களை பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும், ஒரு சினிமால ஏன் பிரிச்சு பார்க்கணும்? அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வந்ததுக்கு வந்து ஒரு நல்ல ட்ரீட் தான். Decent watch movie.
இந்த கதை தான் ப்ரோ. கதையோட ஸ்க்ரீன் பிளே தான் சூப்பரா இருக்கு ப்ரோ. நிறைய விஷயங்கள் இருக்கு. க்ரூட் ஆயில் சம்மந்தப்பட்டிருக்கு, ஃபிஷர்மேன் டிஃபிகல்டிஸ் இருக்கு, இந்த மாதிரி வந்து போர்ட் சம்மந்தப்பட்டது இருக்கு. அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு படம். ஸ்க்ரீன் பிளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
வேற
மியூசிக்கல் நல்லா தான் ப்ரோ இருக்கு. எல்லாம் சூப்பரா இருக்கு. எல்லாம் கரெக்டா செட்டா இருக்கு.
ஹரிஷ் கல்யாண் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ஷன் படம் பண்ணியிருக்காரு.
ஆமா, நானும் அதை பயந்துட்டே வந்தேன், ஆக்ஷன் செட் ஆகுமான்னு. ஏன்னா சாஃப்டா பார்த்த ஒரு பர்சன் வந்து ஆக்ஷன் பார்க்கும்போது ஆ நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கு ப்ரோ. இதுக்கப்புறம் வந்து கமர்ஷியல் தாராளமா பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு ப்ரூஃபா இருக்கு. கமர்ஷியல் செட் ஆகிற ஒரு பர்சன், ஆக்ஷன் செட் ஆகிற பர்சனா ஹரிஷ் கல்யாண் இருக்காரு. கண்டிப்பா அடுத்த படம் ஆக்ஷனா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
காமெடி எல்லாம் எப்படி இருந்துச்சு? தங்கதுரை
அதெல்லாம் பக்கா bro. Comedy super bro.
Connect ஆச்சா? காமெடி
எல்லாம் கனெக்ட் ஆயிடுச்சு. எல்லாம் டைமிங் கரெக்டா செட் ஆயிடுச்சு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஃபேமிலியா பார்க்கலாம்.
கண்டிப்பா ஃபேமிலியா பார்க்கலாம். இது வந்து டீசல் தீபாவளி மாதிரி தான் நான் சொல்லுவேன். மற்ற படங்கள் வந்து மேபி வந்து இது ஒரு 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 காலேஜ் வைபா டியூட் அந்த மாதிரி இருக்கலாம். பட் இது ஒரு ஃபேமிலி மூவியா நான் நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். ஆமா, இது பெட்டரா இருக்கு.
இது டீசல் படம் பார்த்துட்டு வரேன். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு நைன்டீன் செவன்டிஸ்ல வந்து நார்த் மெட்ராஸ் ராயபுரம் அந்த இன்னொரு அந்த சைட்ல வந்து ஒரு பைப் லைன் போட்டுறாங்க க்ரூட் ஆயிலுக்கு. ஸோ இதனால அங்க இருக்க மீனவர்கள் எல்லாமே பாதிப்பு வருது. ஸோ என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து அங்கிருந்து க்ரூட் ஆயில திருடி அதை வித்து காசு பண்ணி இல்லீகலா வந்து ஒரு விஷயம் பண்ணி அந்த மக்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் படத்தோட ஸ்டோரி. கொஞ்சம் அந்த புஷ்பா அந்த ஒரு ஸ்டைல்ல அந்த ஸ்டோரி வந்து பண்ணியிருக்காங்க. பட் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே வந்து படத்துல கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் வந்து இந்த ஹீரோ வர்சஸ் போலீஸுங்கிறது ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. திரும்ப கிளைமேக்ஸ் வந்து லாக் தான். படத்துல வந்து சாங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பனிங் சாங் வந்து ரொம்ப துண்டா வருது. அதை வந்து படத்துல கொஞ்சம் கூட ஓட்டல. ரெண்டாவது சாங் நல்லா இருக்குது. படத்துல லவ் போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் லாஜிக்கெல்லாம் அந்த அளவுக்கு நம்மளால ஏற்றுக்க முடியல. அது வெறும் லவ்வா இருந்தா கூட ஒரு கடல் கண்ணி அந்த மாதிரி பேஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிங் வைஸ் வந்து அவர் ஹரிஷ் கல்யாண் நல்லா நடிச்சிருக்காரு. ஆஹ் அதே மாதிரி வந்து இந்த படத்தோட அந்த ஸ்கேலிங் வந்து கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் நல்லா இருக்குது. படத்துல வந்து கொஞ்சம் பெரிய ஒரு ஸ்கேல் வந்து காமிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல நிறைய மக்கள், அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ரெடியா? டீசல். இந்த படம் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் உள்ளே உட்காந்து பார்த்தேன் நான். ஆனால் உண்மையிலேயே படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படம் பார்த்தேன் அப்படின்ற ஒரு ஃபீல். இந்த படத்தில் வந்து நீங்கள் ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப பயங்கரமாக அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாகவே படம் ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்குமே அந்த கிராஃப் சூப்பராக போகும் அப்படின்லாம் கிடையாது. அங்கங்கே உங்களுக்கு லேக் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் இந்த படம் ஏன் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்னா, இப்போ இருக்க இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு அரசியல் உள்ள பேசியிருக்கு. அதாவது மீன், அந்த மீனை வந்து வகை வகையாக சாப்பிட பிடிச்ச நமக்கு அந்த மீனவன் படுற கஷ்டத்தை ரொம்ப சூப்பராக காமிச்சிருப்பாங்க. தன்னோட உரிமைக்காக போராடுற அந்த மீனவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது ரொம்ப உள்ள காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு அரசாங்கம் ஒரு தவறு செய்யுது அப்படின்னா அந்த அரசாங்கமா செய்யல, அது ஒரு கார்ப்பரேட் முதலாளி தான் இயக்குறான் அப்படிங்கிறதையும் ரொம்ப அற்புதமா உள்ள காமிச்சிருப்பாங்க. இப்பத்திய மக்கள், இப்பத்திய சமூகத்திய மக்கள் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். அந்த மாதிரி ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படமா தான் நான் இதை பார்க்கறேன். எந்த இடத்துலயும் ஒரு அடல்ட் கண்டென்ட் இல்லாம ரொம்ப சூப்பரா டைரக்டர் எடுத்திருக்காரு. அந்த வகையில இந்த டீமுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். அதே மாதிரி ஹரிஷ் கல்யாண் பத்தி சொல்லணும்னா ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காரு. வடச்சென்னை பையனாவே மாறி இருக்காரு. அந்த கேரக்டராகவே அடாப்ட் ஆகி நடிச்சிருக்காப்புல. மனுஷன் சூப்பரா பண்றாரு. அதுல்யா ரவி பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா, அதாவது இந்த கதைக்கு எதுக்கு ஹீரோயின் போர்ஷன் தேவையில்லை, ஹீரோயின் நீங்க வச்சீங்கன்னாக்கா வட சென்னையில வர மாதிரி வச்சிருவீங்களா, ஐஸ்வர்யா மாதிரி வச்சிருவீங்களா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி இருக்கும். ஆனா எந்த இடத்துல தேவையோ கரெக்டா கட் பண்ணாங்க. எப்படி படம் ஃபுல்லா டிராவல் பண்ண முடியுமோ ஒரு ரோலை கொடுத்து டிராவல் பண்ண வச்சாங்க. நல்லா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் அங்கங்க நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஓவரா வாண்டடா போடாம லிமிட்டா போட்டுருந்தா நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வினயை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வில்லனாக வருவார், ஒரு போலீஸ் வில்லனாக வருவாரு. அவரோட ரோல் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு நமக்கு. அதுக்கப்புறம் அங்கங்க ஒரு ஒரு சீன் நல்லா தான் இருக்கும். பட் இந்த படத்துல ஒரு வில்லன் இல்லாம நிறைய வில்லன் இருக்காங்க இந்த படத்துல. எல்லாருக்குமே ஈக்குவலான ஸ்கிரீன் பிளேஸ் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி விவேக் பிரசன்னா ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாப்புல. ஸோ எல்லாரும் நடிப்பை தாண்டி இந்த படத்துக்கு ஒரு பெரிய மேஜர் பில்லர் அப்படின்னு சொல்றது எதுனா மியூசிக். உண்மையிலேயே மியூசிக் படத்துக்கு பெரிய அளவுல கை கொடுத்துருக்கு. படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், எந்த இடத்துலயுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தோண்ட போகாம இருக்கிறதுக்கு மியூசிக் நம்மள நல்லா வச்சுக்கிச்சு தேட்டர்ல அப்படின்னு சொல்லணும். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம், நல்ல ஒரு படம், சமூக அக்கறை உள்ள ஒரு படமா இருந்துச்சு. இந்த படத்தை வந்து இவங்க அரசியல் சொல்லாம வெறும் ரெண்டு பேரோட தொழில் போட்டின்னு மட்டும் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் ஃபிளாப்னு சொல்லியிருக்கலாம், இந்த படம் பார்க்க விரும்பலன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இப்பத்திய மக்களுக்கு தேவையான ஒரு அரசியல் உள்ள பேசியிருக்காங்க. அந்த ஒரே காரணத்தால இந்த படத்தை தாராளமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் இருக்கு, செகண்ட் ஹாஃப் கிறிஸ்பா போகுது, தாராளமா உட்காந்து பார்க்கலாம். நல்ல ஒரு படம் உண்மையிலேயே. நன்றி.